கிருஷ்ணசாமி மகன் கிருஷ்ணசாமியை போலவே இரு சமூகத்திற்கு இடையிலான பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி அதில் அரசியல் செய்யலாம் என்ற கனவில் வந்துள்ளார். அது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. கிருஷ்ணசாமியின் மகன் ஒரு வீடியோவில் சொல்கிறார், ஒரு குறிப்பிட்ட சாதி தான் எல்லா சாதிக்கும் இடையூறாக இருக்கிறது என்று. தங்களது சாதி எந்த ஒரு தவறும் செய்யவில்லையா? நாங்கள் வேணால் நேரடியாக கிருஷ்ணசாமி மகனுடன் விவாதிக்க தயார்.
அவனை தான் நம்ம அடையாளப்படுத்தணும். அதை வந்து இங்கிலீஷ்காரனுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு. அவனுக்கு இந்த ஓட்டு இதெல்லாம் கிடையாது இல்ல, அதனாலதான் குற்ற பரம்பரை சட்டம்னு போட்டு வச்சுட்டான்.
ஆங்கிலேயரின் குற்றப்பரம்பரை சட்டத்தை ஆதரித்து பேசும் கிருஷ்ணசாமி மகன் குற்றப்பரம்பரை சட்டம் எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்று தெரிந்திருக்க வேண்டும். கைதட்டலுக்காக பொது மேடைகளில் இப்படி பேசுவது அநாகரிகமான செயல்.
அந்த சட்டம் போனதுக்கு அப்புறம் இவனுக்கு பழையபடி குற்றம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் பேசுவது வந்து இதெல்லாம் பேசணும், ஒரு ரெண்டு ஜாதிக்கு இடையில மோதலை உண்டாக்கணுங்கிறதெல்லாம் நாம பேசுறது கிடையாது. அவர்கள் திருந்த வேண்டும். ஏன்னா வெட்டுப்படுற இடத்துல இருந்து நாங்க மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருக்கிறோம். நீ வெட்டிக்கிட்டே இருப்ப, உன்னை குற்றப்பரம்பரைன்னு சொல்லக்கூடாது, நீ கொலை பண்ணணும்னு சொல்லக்கூடாது, நீ தேவர் ஜாதியில இருக்கிற பிரிவுகள் தான் இது பண்ணக்கூடாதுன்னு பேசினா எப்படி இருக்கு, எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? பேர் சொல்லிட்டா மட்டும் உனக்கு கோவம் வருது அவனுக்கு? அப்புறம் ரெண்டு ஜாதி மோதல் இல்ல, எல்லா ஜாதி மோதலுக்கும் இவனுக்கு தான் காரணம். இந்த ஒரு ஜாதி தான் உட்காந்து எல்லா ஜாதிக்கும் கூட மோதிட்டு இருக்கிறான். அவன் காட்டு மிராண்டித்தனத்தை இன்னும் போக்கவே இல்லை.
தேவர் ஜெயந்திக்கு சென்ற வாகனத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. அது எந்த ஜாதி என்று தெரியும் தானே மிஸ்டர் சியாம் கிருஷ்ணசாமி அவர்களே? அதை தெரிந்து கொண்டு நீங்கள் யார் காட்டுமிராண்டி என்பதை பொது மேடைகளில் கூற வேண்டும்.
அதுவும் அதுதான் அவர் சொன்னதுல ஒன்றும் அப்படி காவல்துறையோ எல்லா கட்சிகளும் இதை பார்த்து கொண்டு
இவரை போன்று பொதுவெளியில் சாதி கலவரங்களை தூண்டுவது போன்றான செயலில் ஈடுபடுபவர்களை காவல்துறை கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.